Hallelujah, praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என்னாச்சு? ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து கலங்கி கொண்டு கவலையோட சோகத்தோட இருக்கிறீங்களா? ஐயோ, என் வாழ்க்கை எப்படி போகுது, இப்படியே போயிட்டு இருந்தா என் எதிர்காலம் என்ன ஆகுறது, நாளைக்கு தேவையை யார் சந்திப்பா, எனக்குன்னு யார் இருக்கிறா, நாளைக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, ஐயோ இந்த கடன் பிரச்சனை, ஐயோ இந்த கஷ்டம், இந்த வறுமை, இந்த கண்ணீர், நான் எதை நம்புறதுனே தெரியல, யாரை நம்புறதுனே தெரியல, எனக்குன்னு ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவலையோடு இருக்கிறீங்களா? உங்களுக்கு உதவ ஆண்டவர் இருக்கிறாரு, ஏசப்பா இருக்கிறாரு. அவர் உங்களுக்கு உதவி செய்வார், நிச்சயமா உதவி செய்வாரு. அவரை மட்டுமே நோக்கி பாடுங்க. உங்களை பலப்படுத்துற மாதிரி ஒரு பாடல். நம்பிக்கையில்லா நிலையானதோ, விசுவாசம் உன்னில் குறைவானதோ, நம்பிக்கையில்லா நிலையானதோ, விசுவாசம் உன்னில் குறைவானதோ, அற்புதர் உனக்குள்ளே இருக்கின்றார், அதிசயம் செய்வார் கலங்காதே, அதிசயம் செய்வார் கலங்காதே, உனக்குள்ளே இருக்கின்ற உன் இயேசு என்றும் பெரியவரே, உனக்குள்ளே இருக்கின்ற உன் இயேசு என்றும் பெரியவரே, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார், நீ அறியாததும் உனக்கு எட்டாததும் பெரிய காரியங்கள் செய்திடுவார். ஆமென். அவர் உங்கள் நடுவுல பெரியவராய் இருக்கிறார், உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஏன்னா நம்ம ஆராதிக்கிற நம்முடைய தேவன் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். தன்னோட ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லைன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா? நம்ம அவரோட வார்த்தையை நம்பணும், அவரை நம்ம விசுவாசிக்கணும், அவரை நோக்கி கூப்பிடணும். ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த கண்ணீர், இதெல்லாம் சூழ்நிலையெல்லாம் மாற்றி போட அவருக்கு ஒரு செகண்ட் ஆகாது. நம்ம இயேசுவை எனக்கு உதவி செய்யுங்க, என் உள்ளத்துக்குள்ள வாங்க, என்னை தேய்ச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பா கிட்ட எப்படி பேசுகிறோமோ அந்த மாதிரி நீங்கள் ஆண்டவரோட ஒரு நீங்கள் வந்து அவரோட சமூகத்துல போய் விழுந்துருங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, என் பலத்தால ஓட முடியல, நீங்க என்னை நடத்துங்கன்னு சொல்லுங்க. அவர் உங்களை அருமையா நடத்துவாரு. ஆமென். God bless you.